இறந்து போன லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, எங்கள் கண்ணீரையும் துடைக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறந்தோர் உயிர்த்தெழச் செய்தீரே, எங்கள் தந்தைக்கு நிலை வாழ்வளிக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் தந்தை திருமுழுக்கினால் கழுவி உறுதி பூசுதலினால் முத்திரையிட்டீரே, இவரை விண்ணகம் சேர்த்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உம் அடியார் ராயப்பன் தம் தீய செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை இவ்வுலகில் இவருக்கு இறை மக்களின் கூட்டத்திலும் குருக்களின் கூட்டத்திலும் இடம் அளித்தது போல உமது இரக்கம் இவரை வானதூதர் அணியிலும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, நிலையான இளைப்பாறுதலை இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
ஐயா, ஆண்டவர் எனக்கு மூணு பிள்ளை கொடுத்துக்கிறாங்க. அந்த நாடே அது மூத்த பிள்ளையை கடவுள் எடுத்துக்கிட்டாரு. ஐயா, கடவுளுக்கு அவருக்கு தான் குற்றம் ஒப்பு கொடுத்தேன். கடவுளுக்கு பணியோட தான் கொடுத்தேன் ஐயா. அந்த தங்கத்தை வாரியாம்மா, அப்பத்த வீட்டுக்கு வர வீட்டுக்கு வாரியா ஐயா. என்னை வந்து எப்படிலாம் வளர்த்தேன் ஐயா, எங்க மூணு மக்களை எப்படிலாம் வளர்த்தேன் ஐயா. ஐயா ஐயா, என் தங்கமே, ஐயா அழகுமணி, அழகுராஜா, என் ராயப்பா, என் தங்கம், என் தங்கமே ஐயா, என் பிள்ளை ஐயா.
அம்மா அப்பா பாத்துக்க சொல்லுமா. தலவாணி லேசா எடுத்து அது பிரச்சனை இல்லையா? தலையில பிரச்சனை ஆகும் மக்களுக்கு.
ராஜி பாக்குறாத பாத்துக்க. ராஜி ராஜி உள்ள போ. ஏன் பாருங்க வராங்க.
பெரியப்பா பாருங்க, பெரியப்பா கூப்பிடியே. பெரியப்பா சொல்லியா?
அம்மா
தங்கமே, என் தங்கமே,
ராயப்பா.
இல்ல யார் பாக்குனா வர சொல்லு. அப்படியே வந்துட்டு அப்படியே வெளியே போட்டு அப்படியே ஒதுக்கி விடுங்க. அப்படியே பாக்குறாங்க
பிஷப் கொஞ்சம் வழி விட்டுருங்க. வழி விட்டுருங்க.
ஆண்டவர் விடுங்க. ஆண்டவர் ஐயா ஐயா
கட்டான்னு நினைக்கிறேன். மூடி ஒயர்
ராஜா உன்னை
ரெண்டு பேரும்
ஐயா
கொஞ்சம் ஒதுங்க, ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க.
ஐயா ஐயா
கொஞ்சம் வழி விட்டுருங்க. ரெண்டு பேரும்
போட்டு அப்படியே நவலுங்க வர்றாள் வந்து போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
நீ வா, நீ வா, நீ வா.
அப்படியே ஆட்களை அங்கிட்டு இந்த போடுற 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 எல்லாரும் போடுங்க.
எடுத்து போடு, எடுத்து போடு.
ஐயா நம்மோட
போட்டாலும் அப்படியே கொஞ்சம் நவலுங்க.
நான் அள்ளி போடணும், நீங்க என் பிள்ளைக்கு நான் போடணுமா? ஏன் என் பிள்ளை எனக்கு போடல விட்டுட்டு நான் போடணுமா? என் தங்கமே.